மகாபாரதப் போரின் பதினேழாவது நாள் இரவு ஒரு மாவீரனின் மரணப்படுக்கையில் என்ன நடந்தது? துரோணரின் மரணத்திற்குப் பிறகு கர்ணன் தன் சகோதரர்கள் மற்றும் கிருஷ்ணரை சந்தித்த போது என்ன பேசிக் கொண்டார்கள்? கர்ணன் உயிர் பிரிய மனமின்றி போராடிய தருணத்தில் கிருஷ்ணர் ஏன் கர்ணனிடம், துரியோதனனுக்கு விசுவாசமாக இருந்தும் உன்னால் தன் சகோதரர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தாய் என்று கேள்வி கேட்டார்? ஒரு சூதன் பாடிய பாடல் எப்படி கர்ணனின் உயிரை காக்கும் புண்ணியங்களை எடுத்துச் சென்றது? இந்த வீடியோவில் கர்ணனின் மரணப்படுக்கையில் நடந்த ஆழமான உரையாடல்கள், துரோணரின் பாடல் மற்றும் கிருஷ்ணரின் கண்ணீருக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை விரிவாக பார்க்கலாம். கர்ணன் என்ற மாவீரனின் வாழ்க்கையை கிருஷ்ணரின் பார்வையிலிருந்து நீங்கள் அறியப் போகிறீர்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். மகாபாரதத்தின் கண்ணீரில் ஒரு பக்கத்தை நீங்கள் அறிவீர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகாபாரதப் போரின் பதினேழாவது நாள் இரவு யுத்தம் முடிந்துவிட்டது. அர்ஜுனனின் அம்புகள் பாய்ந்து கர்ணன் மண்ணில் சாய்ந்தான். உடல் முழுவதும் காயங்கள், வலது கையின் நரம்புகள் துண்டிக்கப்பட்டிருந்தன. காயங்களில் ரத்தம் கசிந்து கொண்டே இருந்தது. ஆனால் கர்ணனின் உயிர் மட்டும் இன்னும் பிரியவில்லை. அப்போது தன் அண்ணன் கர்ணன் தன் உயிரோடு போராடுவதை அறிந்த பாண்டவர்கள் அவனை ஒரு கூடாரத்தில் படுக்க வைத்தனர். அங்கே கர்ணனின் அருகில் தன் கணவர் உயிருக்கு போராடுவதைக் கண்டு விருசாலி சோகமாக அமர்ந்திருந்தாள். அப்போது சிரக் சரக் என்ற காலணி சத்தம் கேட்டது. அந்த சத்தம் அவளை நெருங்கியது. மஞ்சள் சாயம் பூசப்பட்ட காலணிகள் இரத்தக் கரைகளுடன் வந்தன. அதிலிருந்து ஒரு துர்நாற்றம் வீசியது. அவள் தலையை குனிந்திருக்க யாரோ ஒருவர் அவள் தலையில் கை வைத்தார். அது சகுனி. அம்மா என்றார் சகுனி. குரல் அடைக்க, மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். விருசாலி எதுவும் பேசவில்லை. சகுனி தொடர்ந்தார். சூதாட்டம் நடந்த அன்றே இறைவன் அவரை கைவிட்டு விட்டான். இப்போது அவருக்கு தேவையானது இந்த வலியிலிருந்து விடுதலை மட்டுமே. விருசாலி அழுதபடி, இப்போது அவர் உயிர் பிரிந்தாலே போதும் என்றாள். சகுனி கதறி அழுதார். எல்லாம் என்னால்தான். மற்றவர்கள் மேல் இருந்த பொறாமையால் நாங்கள் கேடுகெட்ட செயல்களை செய்தோம். ஆனால் இவனோ சூரியனின் மீது இருந்த அன்பால் அது கேடுகெட்ட செயல் என்று அறிந்தும் மனதார அதை ஏற்றுக்கொண்டு போரில் நின்றான் என்று கூறிவிட்டு சகுனி கண்ணீர் மல்கினார். அப்போது கூடாரத்தின் வெளியே ஏழு நிழலுருவங்கள் தெரிந்தன. அது கிருஷ்ணர், பாண்டவர்கள் மற்றும் பாஞ்சாலி. துரியோதனனும் அங்கே வந்தான். இவர்களுக்கு இங்கு என்ன வேலை என்று கேட்டாலும் உள்ளே வாருங்கள் என்றான். அனைவரும் தயக்கத்துடன் உள்ளே வந்தனர். கிருஷ்ணரை தவிர மற்ற அனைவரின் உடலிலும் இரத்த வாடை வீசியது. பாஞ்சாலியின் கூந்தலிலும் சிதறிய இரத்தம் படிந்திருந்தது.
துரியோதனன் பகையை மறந்து தர்மனை வணங்கி வரவேற்றான். தர்மன் சோகமாக, புகழோடு விளங்குக என்று ஆசிர்வதித்தான். துரியோதனன் பீமனை நோக்கி கைகளை நீட்டினான். பீமன் வரவில்லை. துரியோதனனே முன்னே சென்று பீமனை அணைத்து அழுதான். அஞ்சாத பீமா, நேற்று மற்றும் நாளை நாம் எதிரிகள்தான். ஆனால் இந்த கணம் நீ கர்ணனின் சகோதரன். சகோதர உணர்வு மட்டுமே மிஞ்சியிருக்கிறது என்றான். பீமனுக்கு பேச்சு வரவில்லை. துரியோதனன் கட்டிப்பிடித்து அழுதான். துரியோதனன், என்னை மன்னித்துவிடு. கர்ணன்தான் மூத்த பாண்டவன் என்று நான் அறிந்திருந்தால் இந்த யுத்தமே நடந்திருக்காது என்றான். தர்மன் துரியோதனனிடம், துரியோதனா, இப்போதே இந்த யுத்தத்தை நிறுத்திவிடலாம் என்றார். துரியோதனன், காலம் கடந்துவிட்டது சகோதரா, நம் கையில் ஒன்றுமில்லை, நடப்பது நடந்தே தீரும் என்றான். பிறகு துரியோதனன் பாஞ்சாலியை பார்த்தான். பாஞ்சாலியின் தலை தானாக துணிந்தது. அவளின் மிகுந்த கூந்தல் அவளின் கன்னங்களை மறைத்தது. பாஞ்சாலியின் கண்களில் கண்ணீர் அசைந்தது. இந்த நெகிழ்ச்சியான காட்சியை பார்த்து கொண்டிருந்த கர்ணனின் மனைவி விருசாலி பொறுமையிழந்து, இந்த பாசம், இந்த உணர்வுகள் எல்லாம் நாளை வைத்துக் கொள்ளுங்கள், இப்போது என் கணவருக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கொந்தளித்தாள். அப்போது அனைவரும் மௌனமாக இருந்தார்கள். துரியோதனன் கண்களில் கண்ணீருடன் கூறினான், அவனால் இனி பிழைக்க முடியாது அண்ணி. மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். உடலிலிருந்து பாதி ரத்தம் வெளியேறிவிட்டது. அர்ஜுனனின் அம்புகள் குத்தித் தொலைத்த போதே அவன் உயிர் பிரிந்திருக்க வேண்டும். இவ்வளவு நேரம் அவன் உயிர் வாழ்வதே ஆச்சரியம்தான் என்றான். கிருஷ்ணர் இறுதியாக கர்ணனின் அருகில் சென்றார். கர்ணன் வலியால் துடித்தபடி இருந்தான். தர்மன், வெற்றி பெறுவாயாக என்று வாழ்த்தினான். கர்ணன் அர்ஜுனனை பார்த்து, மீண்டும் போரா அர்ஜுனா என்று சிரமப்பட்டு கேட்டான். அதை கேட்டு அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. அவர்கள் அனைவரும் வெளியேறிய பிறகு கிருஷ்ணர் மட்டும் கர்ணனின் அருகில் நின்று, கர்ணா, துரியோதனன் உன் உயிர் அல்லவா என்று கேட்டார். கர்ணன் பலவீனமான குரலில், நான் சொல்ல வேண்டுமா கண்ணா என்றான். கிருஷ்ணர் சற்று கோபமாக, அப்படியானால் துரியோதனனுக்கு ஏன் துரோகம் செய்தாய்? உன் தாயிடம் அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்ல மாட்டேன் என்று வாக்களித்தாய். பிறகு அர்ஜுனனை கொல்லும் சூழல் வந்தபோதும் ஏன் அந்த வாய்ப்புகளை தவிர்த்தாய்? நீ அர்ஜுனனை கொன்றிருந்தால் இந்த யுத்தம் நான்கு நாட்களுக்குள் முடிந்திருக்கும். பாரத வம்சத்தின் சக்கரவர்த்தியாக அவன் முடிசூட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் நீ பத்து நாட்களுக்குப் பிறகுதான் போரில் கலந்து கொண்டாய். உன் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இருந்தும் ஏன் அர்ஜுனனை எதிர்கொள்ளாமல் தவிர்த்தாய்? இப்போது உடல் முழுவதும் காயம் பற்றி மீண்டும் அர்ஜுனனுடன் போர் செய்வேன் என்று வீண் வஞ்சகம் பேசுகிறாய். நீ துரியோதனனுக்கு உண்மையாக இல்லை. உன் தம்பிகள் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். இப்போது கூட தர்மனை வாய்த்தினாய். உன் உயிர் உன்னை விட்டு பிரிய மறுக்கிறது. உன் தர்மங்களும் உன்னுடைய தம்பிகளின் பாசமும் தான் உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது.
ஆனால் உன்னால் இப்போது யாருக்கும் எந்த பயனுமில்லை. நரம்புகள் துண்டிக்கப்பட்ட கையால் வில் தூக்க முடியாது. இனியும் துன்பப்பட்டு மற்றவர்களையும் வேதனைப்படுத்தாதே. உன் பிறப்பின் முடிவை ஏற்றுக்கொள். உன் மரணத்தை இப்போது ஏற்றுக்கொள் என்று கண்ணீருடன் கூறினார். அதை கேட்ட கர்ணனின் உதடுகள் துடித்தன. சில நொடிகளில் அவன் சுவாசம் அடங்கியது. கண்களை மூடிக்கொண்டு கிருஷ்ணர் வேதனையோடு திரும்பினார். அப்போது கிருஷ்ணரின் கையில் இருந்த சூதன் பாடிய பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. அர்ஜுனனின் சக்தி வாய்ந்த அம்புகள் எல்லாம் கர்ணனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் செய்த தான தர்மங்கள் அவன் உயிரை காத்து நின்றன. ஆனால் வஞ்சகன் கண்ணன் அந்த புண்ணியங்களை எல்லாம் தானமாக கேட்டு பெற்றுக்கொண்டதால் தான் கர்ணனின் உயிர் பிரிந்தது என்று ஒரு சூதன் பாடியதாக கேட்டார். அதைக் கேட்டு கிருஷ்ணர் லேசான புன்னகையுடன் கூடாரத்தை நோக்கி நடந்தார். கர்ணன் மறைந்திருக்கிறான். ஆனால் அவன் செய்த தர்மங்களும் அவனுடைய வீரமும் இந்த மகாபாரத கதையில் என்றும் அழியாத அத்தியாயங்களாக நிலைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். விரைவில் மற்றொரு சுவாரஸ்யமான காணொளியுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.